கண்டிப்பாக அந்த பொண்ணு மெடிக்கல் கொண்டு போயிருப்பாங்க. கொண்டு போய் அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணி அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸோ அதெல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. பட் என்னதான் எல்லாமே பண்ணினாலும், எவ்வளோ கவுன்சிலிங் கொடுத்தாலும் மூளையில் பட்ட அடியை யாராலும் மாற்ற முடியாது.
பண்ணினாலும்.
அந்த நேரத்தில் அவள் துடித்த வேதனை, அவள் அனுபவித்த வேதனை, அவள் தன்னை தற்காத்து கொள்ள செய்த முயற்சிகள் வீணாய் போனது, இதெல்லாமே அவளை ரொம்ப வேதனைப்படுத்தும். ஆனால் இதுக்கப்புறம் அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றத அவளோட உடனே ஒருத்தன் பயணிச்சா பாருங்க, ஒரு பையன், அவன் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அவனோட நம்பிக்கையில தான் இவன் அங்கே போயிருக்கான். கரெக்டா? அவனையே அடிச்சு போட்டு இவளை தூக்கிட்டு போறான்னா அப்போ அவனுக்கு வந்து அவளை காப்பாற்றக்கூடிய திறமை இல்லைன்னு தானே அர்த்தம். இது வந்து சினிமா கிடையாது. ஹீரோ வந்து எழுந்திரிச்சு போய் அடிச்சு கொல்றதோ பண்ணுறதெல்லாம் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அவங்க கொலை குற்றவாளிகள், ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள். அப்போ அவங்க கையில் கண்டிப்பாக ஆயுதங்கள் இருந்திருக்கும். இவன் என்ன பண்ணிருக்கணும், அவனுக்கு அங்கேருந்து வரானுங்கன்னு பார்த்ததுங்க வண்டியை கிளப்பிட்டு உடனே ஓடி இருக்கணும். அது இல்லாமல் அதுக்கப்புறமா உட்காந்துருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு முதல்ல பார்க்கணும்ல. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை? இப்படிப்பட்ட ஒதுக்குப்புறமான இடத்துக்கு ஒருத்தங்க போகிறாங்கன்னா எதுக்கு போகணுங்க? அங்கே என்னங்க ரீசனு? நீ காலேஜில் பேசாததான் அங்கே போய் பேச போகிறதில்ல, ஃபோனில் பேசாததான் பேச போகிறதில்ல, நைட்டெல்லாம் பேசுகிறீங்க, ஃபோனில் பகலெல்லாம் பேசுகிறீங்க. அப்போ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு அடிக்கடி போய் சந்திக்கிறீங்க, காருக்குள்ளேயே உட்காந்து பேசுகிறீங்கன்னா என்ன பேசுவீங்க காருக்குள்ளே உட்காந்து? அப்போ என்ன இருக்கும் பேச்சு? அப்போ 11 மணி வரைக்கும், அதாவது இருட்டி போகிறத கூட தெரியாத அளவுக்கு உட்காந்து மதிமயக்கத்தில் இருக்காங்கன்னா அப்போ அவங்க எப்படிப்பட்ட ஸ்டேட்டஸில் இருந்தாங்க? அவங்க ஏதாவது கன்சியூம் பண்ணியிருந்தாங்களா? இல்லை அவங்களுக்குள்ள வேற ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஒரு காம களியாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்ததா? இல்லை அதை பார்த்துக்கிட்டு இருந்தவன் இவன் வந்து டெம்டாகி வந்தானா? அலோனாக இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு கார் நிற்குதுனாக்கா வந்து பார்ப்பானுங்க, அது கிளாஸ் ஏற்றிருக்கு, கண்டிப்பாக லாக் ஆகிருக்கும். அப்போ உனக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. அவன் தூரத்துலேருந்து வரும்போதே பார்த்து நீ வண்டியை நகர்த்திருக்கலாம். அவன் கிட்டக்க வந்து அந்த கண்ணாடியை உடைக்க போகிறதுக்கு முன்னாடி நீ வண்டியை ரைஸ் பண்ணியாவது அட்லீஸ்ட் நீ நகர்த்திருக்கலாம். இல்லையா கையில் மொபைல் இருந்தது, உடனே ஃபோன் அடிச்சிருக்கலாம். இத்தனையும் விட்டுட்டு நீ ஏன் அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க அவங்க? அவன் அடிக்கிற அளவுக்கு எதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க? அவனை அடித்து போட்டுட்டு இவளை தூக்கிட்டு போகிற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்ன ரீசன் அது?